ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. நான் நம்ம சேனலில் இன்றைக்கி உங்களுக்காக கொண்டுட்டு வந்திருக்க ரெசிபி வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, வாழைப்பூ மசால் வடை தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். இது சின்ன பிள்ளைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸு, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. சின்ன பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு கூட இதுக்கு செஞ்சு கொடுத்தாக்கா ரொம்ப சிம்பிளாக சாப்பிட்ருவாங்க, நம்மளுக்கு சிரமம் இருக்காது. வாழைப்பூ வந்து இன்டேக் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நம்ம போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து ஒரு கப்பு இருக்குது. நூறு கிராம் அளவுக்கு கடலப்பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் அளவுக்கு வந்து கடலப்பருப்பை ஊற விடணும். கடலப்பருப்பு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லது. கடலப்பருப்புலேயும் நல்லா ப்ரோட்டீன் இருக்குது. இது வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக வந்து இருக்கும். நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போது எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு இந்த மாதிரி ஊறி இருக்கணும். இந்த மாதிரி ஊறி வந்துடும். கடலப்பருப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம கையால் இப்படி நசுக்கணும் அப்படின்னாக்கா நசுப்படணும், அந்த அளவுக்கு இருக்கணும். எந்த அளவுக்கு கடலப்பருப்பு ஊறுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வடை வந்து சாஃப்டாக ப்ளஸ் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். அரைக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். நான் இந்த கடலப்பருப்பு எடுத்துக்கிறேன் இல்லையா, இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். இது வந்து ரொம்ப பேஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து முழுசாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு ஒன்றும் பாதியமாக கடலப்பருப்பு தெரியுது பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் இருக்கணும். இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கடலப்பருப்பில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. தாராளமாக நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போது இதில் வந்து நான் என்னென்ன அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் வந்து பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்து வந்துச்சுன்னா அது எதுக்குனாக்கா நம்ம வடை சுடும்போது கடலப்பருப்பு முழுசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் இப்போது இதில் ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி தான். பத்து பல்லு பூண்டு இருக்குது, இதை வந்து நான் தோலோடு நசிச்சு வச்சுருக்கேன். பூண்டுக்கும் வாய்வுக்கும் ரொம்ப நல்லது. இதோட வந்து நான் இது வந்து கடலப்பருப்புக்கு பாதி அளவுக்கு, கடலப்பருப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதில் முக்கால்வாசி அளவுக்கு வெங்காயம் இருக்கணும், ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதோட வந்து இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு இது மூணுத்தையும் பவுடர் பண்ணி இதையும் சேர்க்குறேன். ஏலக்காய் சேர்க்கக்கூடாது. கடலப்பருப்பில் இதை சேர்க்கறதுனால தனி டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வந்து முக்கால் கப் அளவுக்கு நான் வாழைப்பூ தண்ணி என்னது தண்ணியில் நல்லா மஞ்சள் தூளும் உப்பு போட்டு கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரமும் மிளகாவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. ஆனியனு, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து கடலப்பருப்பு இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. வாழைப்பூ நிறைய நானே பார்த்துருக்கேன் எங்கள் ஃபேமிலியில் பிள்ளைங்க வந்து நிறைய வாழைப்பூ சாப்பிட மாட்டாங்க. அது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுல பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இப்போது இந்த மிக்சர் வந்து இந்த மாதிரி இருக்கணும். பிடிச்சோன்னா இந்த கையில் பிடிப்படுற அளவுக்கு இருக்கணும். இதை ஒன்றும் ஈஸியாக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இப்படியே எடுத்து நம்மளுக்கு அளவுகள் தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, சின்ன சின்ன உருண்டைகளாக நம்மளுக்கு எந்த சைஸ் நம்ம வடை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து உருண்டைகளை பிடிச்சி வச்சுக்குவோம். இது எதுக்கு அப்படின்னாக்கா, நீங்கள் போர்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை வடைனோ தெரியும். நீங்கள் எண்ணெயில் போடும்போது ஈஸியாக எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி நான் எல்லா உருண்டைகளையும் எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், எனக்கு பதினஞ்சு கிட்ட உருண்டைகள் வந்துச்சு. நூறு கிராம் பருப்புக்கு வந்து பதினஞ்சு உருண்டைகள். அஞ்சு பேர் இருந்தால் மூணு மூணாக சாப்பிட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதை எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால தான் இந்த மெத்தட் உங்களுக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் சூடாகிறதுக்கு நீங்கள் போட்டு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க, அடுப்பை பற்ற வச்சு சட்டி வச்சுக்குவோம். சட்டி சூடானதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்குவோம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சோண்டு ஆயிலில் விட்டு பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வந்துச்சு அப்படின்னாக்கா ஆயில் ஹீட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா உருண்டைகள், அதை ஒன்று ஒன்றா வடையாக தட்டிடுவோம். பாருங்கள், இப்படி வச்சு நான் உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சைட்லலாம் உங்களுக்கு கிராக் விடணும். கிராக் விட்டுட்டு அதை எடுத்து வந்து நீங்கள் எண்ணெயில் போடணும். எப்படின்னா உள்ளங்கையில் இந்த ரைட் லெஃப்ட் உள்ளங்கையும் லெஃப்ட் உள்ளங்கையில் வைக்கும்போது ரைட் உள்ளங்கையால் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த வெடிப்பு வரும். வெடிப்பு வந்தோடனே அப்போ தான் உங்களுக்கு வந்து மசாலோட வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால தான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா தட்டி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எண்ணெயில் இப்போ போட்ட உடனே நீங்கள் வந்து கரண்டியை உள்ளே விடக்கூடாது. விட்டீங்க அப்படின்னாக்கா மசாலா வடையை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக போயிடும். நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதுவே வெந்து இந்த மாதிரி சலசலப்பு அடங்கிடும். அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்மளுடைய கரண்டியை வச்சு நம்ம திருப்பி போடணும் வடையை. பாருங்கள், எவ்வளோ கோல்டன் கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈவனாக ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து ஒரு தட்டைக்கு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து ஒரு பிளேட்டில் டிஷ்யூ போட்டு மாற்றிக்கிறேன். ஏன் அப்படின்னா டிஷ்யூவில் போடுறதுனால நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸஸான ஆயில் இருந்துச்சு அப்படின்னா அந்த டிஷ்யூ வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதனால தான். இப்போ நான் இதை பாருங்கள், சூப்பரான மசால் வடை. இப்போ நான் அடுத்தடுத்து உள்ள பேட்சஸை வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், வெந்துருச்சு, எடுத்துட்டேன். ஒரே ப்ரொசீஜர் தான், அதுக்காக தான். இப்போ நம்மளுக்கு சூடான சூப்பரான மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இதில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வாழைப்பூ பெண் பிள்ளைகளுக்கும் சரி வயசானவங்களுக்கும் சரி ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்களை நீங்கள் கூட்டோ பொரியலோ செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸ்நாக்ஸ்லேயே நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ப்ரோட்டீன் ப்ளஸ் வந்து உங்களுக்கு அதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது உங்களுக்கு வாழைப்பூவில். இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற திருப்தியும் நம்மளுக்கு இருக்கும். நான் இதை வந்து ஒரு டிப்போடு நான் சர்வ் பண்ணுறேன். நம்ம சேனலில் இதே மாதிரி புதுவிதமான நிறைய நிறைய ரெசிபிஸ் வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.